கோவையில் தங்க நகை தொழில்பேட்டை அமைக்கப்படும் என அறிவித்த தமிழக முதலமைச்சருக்கு நன்றி அறிவிப்பு கூட்டம் நடைபெற்றது. கோயம்புத்தூர் கைவினைஞர்கள் தங்க நகை தயாரிப்பாளர்கள் சங்க தலைவர் எஸ் ரகுநாதன் சுப்பையா எஸ் ஆர் தலைமை வகித்தார். அனைத்து விஸ்வகர்மா சமுதாய சங்கங்களின் சார்பாக நடைபெற்ற இந்த கூட்டத்தில் தென் மாவட்ட மாநாட்டு வகுப்பு தமிழ் விஸ்வகர்மா உறவின் முறை சங்கம், ஆர் டி எம் உறவின் முறை விஸ்வகர்மா சங்கம், கோவை உள்ளூர் தெலுங்கு விஸ்வகர்மா உறவின் முறை சங்கம், தமிழ்நாடு விஸ்வகர்மா பேரவை சங்கம், கன்னட விஸ்வகர்மா சங்கம் உள்ளிட்ட சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் உரை நிகழ்த்திய சிறப்பு அழைப்பாளர்கள், கோவையில் நூற்று இருபத்து ஆறு கோடி மதிப்பிலான தங்க நகை தொழில்பேட்டை அமைக்க உத்தரவிட்ட தமிழக முதல்வருக்கு நன்றி தெரிவித்தனர். கோயம்புத்தூர் கைவினைஞர்கள் தங்க நகை தயாரிப்பாளர்கள் சங்க தலைவர் ரகுநாதன் சுப்பையா பேசுகையில், விஸ்வகர்மா சங்கங்களின் சார்பாக முதலமைச்சருக்கு கோரிக்கை வைத்ததன் பயனாக கோவையில் நூற்றி இருபத்தி ஆறு கோடி மதிப்பிலான தங்க நகை தொழில்பேட்டையை தமிழக முதலமைச்சர் அறிவித்துள்ளார் என்றும் இந்த திட்டம் முழுக்க பொற்கொல்லர்களுக்கான திட்டம் என்றும் கூறினார். அதனைத் தொடர்ந்து கோவையில் அமையவுள்ள தங்க நகை தொழில்பேட்டையின் சிறப்பம்சங்கள் குறித்தும் அந்த திட்டத்தின் செயல்பாடுகள், பயன்கள், மானியங்கள், சலுகைகள் உள்ளிட்டவை குறித்தும் எடுத்துரைக்கப்பட்டது. இக்கூட்டத்தில் கோயம்புத்தூர் கைவினைஞர்கள் தங்க நகை தயாரிப்பாளர்கள் சங்க செயலாளர் தண்டபாணி, பொருளாளர் பி சசிகுமார் பாண்டியன், துணைத் தலைவர்கள் எஸ் கணேசன் சுப்பையா, எம் புஷ்பராஜ், இணை செயலாளர் ஜி திருக்குமார், துணை செயலாளர்கள் T Arunkumar, S Prakash Sivan, P Ayyappan உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
திட்டத்தை நீங்க அனௌன்ஸ் பண்ணீங்க. ஆனா நமக்கு தெரியல, தச்சு தொழிலாளி மட்டும்தான் த- தச்சு தொழிலாளி. அப்ப எல்லா ஜாதிகளும் பழைய உள்ள வராங்க. ஏன்னா நம்ம பேரை சொல்லி முத முதல் ட்ரஸ்ட் விஸ்வகர்மாவுக்கு சலுகைகள் இன்னைக்கு வந்து உங்க சைடு.
சிறப்பாக உரையாடிய அவர்களுக்கு ஒரு மிக பெரிய கைத்தட்டல்.
இப்போ எந்த கட்சிக்கு வேணாலும் இதெல்லாம் வெளியிட வெளியிட இது வந்து இது.